Bonjour à tous. Ça va? Ça va, merci. So இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருக்கும் bonjour சொன்னோம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டோம். ஸோ bonjour à tous, அத்தூஸ்னால் எல்லாருக்கும். அது இன்னொரு நாள் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ எப்படி வந்து காலை வணக்கம் சொல்கிறதுன்றதை பார்ப்போம். ஸோ ஹலோனாலும் bonjour தான். ஸோ குட் மார்னிங் சொல்லணுன்னாலும் காலை வணக்கம் சொல்லணுன்னாலும் நீங்கள் bonjour தான் சொல்ல போகிறீங்க. ஸோ குட் மார்னிங்னா bonjour. So நம்ம ஆங்கிலத்தில் வந்து இங்கிலீஷில் வந்து நம்ம குட் ஆஃப்டர்நூன் சொல்லுவோம். ஆனால் ஃப்ரெஞ்சில் வந்து நீங்கள் குட் ஆஃப்டர்நூனுக்கும் bonjour தான் சொல்லணும். சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரெஞ்சில் bonjour தான் சொல்லுவீங்க. ஸோ இங்கிலீஷில் குட் ஆஃப்டர்நூன், தமிழில் சொல்கிறதா இருந்தால் மதிய வணக்கம், ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் bonjour மாலை ஆறு மணி வரைக்கும். So in French up until six P M we say bonjour, bonjour. So நீங்கள் குட் ஈவினிங் சொல்கிறதா இருந்தால் சிக்ஸ் பிஎம்க்கு அப்புறம் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணிலேருந்து நீங்கள் வந்து ஃப்ரெஞ்சில் bonsoir, bonsoir, bonsoir. So good ஈவினிங்க்கு bonsoir. So bonjour, bonsoir. So காலையிலேருந்து ஆறு மணி வரைக்கும் bonjour, bonsoir. So இதில் போன்னா என்னென்னா வந்து போன்றது வந்து குட்டுன்னு அர்த்தம், நல்லன்னு அர்த்தம். ஸோ ஸ்வார்ன்றது வந்து மாலை ஈவினிங்னு அர்த்தம். ஸோ போன்ஸ்வான்றது குட் ஈவினிங் ஆச்சு. ஸோ ஜூர்ன்றது ஒரு நாள். ஸோ அதனால் வந்து அது போன்ஜூர்னு சொல்கிறோம். ஸோ நம்ம இப்போ குட் நைட் சொல்கிறதா இருந்தால் இங்கிலீஷில் வந்து குட் நைட் சொல்கிறோம். ஃப்ரெஞ்சில் பொன்வி, பொன் நுவி. பட் ஆனால் நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து பொன்வின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய குடும்பத்தினருக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ தான் நீங்கள் சொல்லலாம். ஃபார்மலாக வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பொன்னுவின்னு சொல்ல முடியாது. ஸோ பொன்வி இரவு வணக்கம், good night, bonne nuit, bonne nuit. So நுவினா night, பொன்னுனா good. So good morning, bonjour, bonjour. Good afternoon, bonjour. Good afternoon, bonjour. Good evening, bonsoir, bonsoir.
Good night, bonne nuit, bonne nuit. So நம்ம இப்போ பார்த்துட்டோம் எப்படி குட் மார்னிங் சொல்கிறது, குட் ஆஃப்டர்நூன் சொல்கிறது, குட் ஈவினிங் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு போன்ஜோ, போன்ஸ்வா. இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால், have a good day சொல்கிறதா இருந்தால் பொன்ஜோர்னே, பொன்ஜோனே. எப்படி சொல்லுவீங்களா? பொன்ஜோனே, பொன்ஜோனே, பொன்ஜோனே. இதுவே நீங்கள் வந்து இரவு நல்ல நல்ல மாலை வணக்கமாக சொல்கிறோன்னு இருக்குன்னு சொன்னால் பொன்ஸ்வாரே, பொன்ஸ்வாரே, பொன்ஸ்வாரே. ஸோ பொன்ஜோனே, பொன்ஸ்வாரே, பொன்ஜோனே, பொன்ஸ்வாரே. ஸோ நம்ம தமிழில் வந்து ஒருத்தவங்களை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு வரோம்னு சொல்லுவோம், இல்லை போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து ஃப்ரெஞ்சில் வந்து அவ்வா. ஸோ இதில் எழுதியிருக்கிறது வந்து ஓ ரு வார்னு எழுதியிருக்கு. ஸோ வார்னா பார்க்குறது, சீன்னு அர்த்தம், ரீனா திரும்பியும் பார்க்குறதுன்னு அர்த்தம். ஸோ ஓன்றது வந்து ஒரு ப்ரெப்போசிஷன் மாதிரி. ஸோ மொத்தத்தில் என்ன சொல்கிறதுன்னா அவ்வா. ஸோ அவ்வா போயிட்டு வரேன், பாய். அதே சமயத்தில் சலுவும் சொல்லலாம். நீங்கள் சலுன்றது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசுகிறீங்க, இல்லை சின்ன பிள்ளைங்க கிட்டே பேசுகிறீங்கன்னு சொன்னால் சலு. ஃபார்மலாக சொல்கிறதா இருந்தால் பெரியவங்க கிட்டேயோ இல்லை உங்களுக்கு புதியதாக நீங்கள் மீட் பண்ணவங்க கிட்டேயோ சொல்கிறதா இருந்தால் அவ்வா. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு மாத்திரம் சொல்கிறது சலு, அவ்வா. போயிட்டு வரேன், போயிட்டு வாங்க, பாய். குட் பாயாக இருந்தாலும் அதே தான் அவ்வா. ஸோ நீங்கள் இப்போ வந்து சொல்லிட்டீங்க, போன்ஜூ சொல்லிட்டீங்க, போன்ஸ்வா சொல்லிட்டீங்க, போன்ஜோனே சொல்லிட்டீங்க, போன்ஸ்வாரே சொல்லிட்டீங்க, அவ்வா சொல்லிட்டீங்க. இப்போ திரும்பியும் நம்ம பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம், விரைவில் சந்திப்போன்றதுக்கு அ பியாந்து, அபியாந்து, அ பியாந்து. ஸோ ஆன்றது இங்கே வந்து ஒரு ஃப்ரேஸ் மாதிரி பார்ப்போன்ற அர்த்தம். பியாந்தோன்றது விரைவில்னு அர்த்தம். மீ மீண்டும் ப சந்திப்போன்றதுக்கு அபியாந்து, see you soon, அபியாந்து. ஓகே, எல்லாருக்கும் வந்து பொன்ஜோனே, பொன்ஸ்வாரே, அவ்வா.